நமஸ்காரம். உங்க Kalpana Srikaanth. டிசம்பர் மாச விசேஷ நாட்களை பத்தி தான் இந்த பதிவு. வருஷத்தினுடைய கடைசி மாசத்துக்கு வந்தாச்சு. சோ டிசம்பர் மாசம் ஒன்னாம் தேதி, பதினஞ்சாம் தேதி ஏகாதசி, ரெண்டாம் தேதி பதினேழாம் தேதி பிரதோஷம், மூணாம் தேதி பரணி, நாலாம் தேதி கார்த்திகை. ஆனா இப்ப மூணாம் தேதி சாயங்காலமும் பரணி தீபம் முடிஞ்சு கார்த்திகை தீபம் ஆரம்பிக்குது. திருவண்ணாமலை தீபமும் அப்பவே. நாலாம் தேதி உங்களுக்கு பௌர்ணமி, ஆறாம் தேதி பரசுராம ஜெயந்தி, எட்டாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி, பத்தாம் தேதியும் இருபத்தி அஞ்சாம் தேதியும் ஷஷ்டி, பத்தொன்பதுல இருந்து ஆரம்பிச்சு இருபதாம் தேதியிலையும் இருக்கு அமாவாசை. பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி ஹனுமன் ஜெயந்தி, மூலா நட்சத்திரம் அப்படி வருது. இருபத்தி மூணாம் தேதி ஸ்ரவண விரதம், முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி. இந்த டிசம்பர் மாதம் மூணு ஏகாதசிகள் வருது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்னாம் தேதி, பதினஞ்சாம் தேதி மகா விசேஷமான வைகுண்ட ஏகாதசி, முப்பதாம் தேதி.